வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் தெய்வுகின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கழுவி நீலாத உடலும் சரியாத மனமன்பகளாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிஷ்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளில் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் வேண்டுவோம் வேண்டுகோம் போச்சி நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் ஓம் போட்சி நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றிகோம் ஹோம் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆதியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றிகோம் ஓம் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவில் அமுதாவின் தந்தை முருகன் விஜயகுமார் சுமத்ராவின் அண்ணன் அரிசரன் பிரவீனாவின் உறவினர் நந்தினி அக்கா மகன் அபிஷேக் வணிகவியல் நந்தினி சங்கீதா நாச்சியம்மாளின் அம்மா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நமஸ்ரீவாய் உடல்நலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய் நம உணர்வுடையோரும் நலங்களைப் பற்றி நட்புடன் கழ வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உலகமெல்லாம் பருவமழை யொத்தபடி பெய்யட்டும் உழவிரலாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கலாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையற்றும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் கடமை அறவாழ்வின் நாட்டத்தையே சிறக்கட்டும் சிற்றம்பலம்